இந்த சத்திய சன்மார்க்கம், இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை இந்த உலகத்திலே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக எதிரிகள் என்னதான் முயற்சிகளை செய்தாலும் அல்லாஹ் தன்னுடைய தீனை இந்த உலகத்திலே நிலை பெற செய்வான். அல்லாஹ் வாக்குறுதி அளித்திருக்கின்றான். யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். உலகம் முழுவதும் உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே ஈமான் இஸ்லாத்திற்கு எதிரான கோஷங்கள், ஈமான் இஸ்லாத்துக்கு எதிரான மிகப்பெரிய சூழ்ச்சிகள் எல்லாம் இந்த உலகத்தில் செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அடியோடு இந்த உலகத்திலே இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்கான அத்தனை விதமான முயற்சிகளும் இந்த உலகத்திலே செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. எல்லாம் சூழ்ச்சிகளும் முயற்சிகளும் ஒருபுறம் நடந்தாலும் அல்லாஹ் சொல்கின்றான், யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய இந்த தீனுல் இஸ்லாத்தை இந்த உலகத்திலே ஒளிபெற செய்வான், அதை நிலைபெற செய்வான். அது அல்லாஹ்வுடைய சத்திய வாக்குறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியாக இந்த உலகத்திலே எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியதுதான். இந்த உலகமும் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியதுதான். இந்த உலகத்தில் நாம் எதெல்லாம் பார்க்கின்றோமோ, எதெல்லாம் பேர் அழகாக மிக பெரும் பிரம்மாண்டமாக இந்த உலகத்திலே காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றதோ அனைத்தும் இந்த உலகத்திலே ஒரு நாள் அழிந்து போகும். இந்த உலகமும் ஒரு நாள் இந்த உலகத்தில் அழிந்து போகும். உலகமும் ஒரு நாள் இருக்காது. கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியாகவே அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இந்த உலகத்திலே நிலையானவனாக நித்திய ஜீவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியாகலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்துடைய நாளிலே இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா யக்பிலுல்லாஹுல் அர்ல யௌமல் கியாமா, இந்த பூமியை அவன் கைப்பற்றி விடுவான். முழு பூமியும் அவனுடைய கைவசத்திற்கு போய்விடும், அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்தில் யார வேணுமென்றாலும் ஆளலாம். உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரங்கள், ஒட்டுமொத்த வல்லமை, வளர்ச்சி, பேரரசுகளாக இந்த உலகத்திலே தங்களை யார் வேண்டுமென்றாலும் இந்த உலகத்திலே நிலைநிறுத்தி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உலகத்தினுடைய அழிவு நாள் நபி அவங்க சொன்னார்கள், யக்பிலுல்லாஹுல் அர்ல யௌமல் கியாமா, இந்த முழு பூமியும் அல்லாஹ் தன் கைவசப்படுத்தி விடுவான். வயத்வி ஸமாஉ பியமீனிஹி, அல்லாஹ் வானத்தை சுருட்டி தன்னுடைய வலக்கரத்திலே வைத்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாக அல்லாஹ்வுடைய வல்லமை. இந்த வானம் எவ்வளவு பெருசு, இந்த பூமி எவ்வளவு பிரம்மாண்டமானது. இந்த பூமியினுடைய ஆரம்பம் எல்லை இந்த உலகத்திலே சொல்வதற்கான சக்தி இல்லை. இந்த வானம் எவ்வளவு விசாலமானது, இந்த வானம் எந்த அளவுக்கு பறந்து விரிந்து காணப்படுகிறது, அதனுடைய எல்லைகள் என்ன, இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட இந்த வானம் பூமியை அல்லாஹ் சுருட்டி தன்னுடைய வலக்கரத்திலே வைத்து விடுவான் என்பதாக சொன்னால் அல்லாஹ்வுடைய வல்லமை விளங்க வேண்டும். அப்படி இந்த வானம் பூமியை தன்வசப்படுத்தி, இந்த வானம் பூமியை அல்லாஹ் சுருட்டி தன் கையிலே வைத்துக் கொண்டு, அன மலிக்குல் முல்க், நான் தான் இந்த உலகத்தின் அரசன், அரசனுக்கெல்லாம் பேரரசன், மன்னர்களுக்கெல்லாம் மன்னாதி மன்னனாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன், மலிக்குகளுக்கெல்லாம் மாலிக்குல் முல்காக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஐன முலூக்குல் அர்ல், இந்த உலகத்திலே தன்னை அரசர்களாக, தன்னை மன்னர்களாக, தன்னை பேரரசர்களாக சொல்லிக் கொண்டிருந்தார்களே, ஐன முலூக்குல் அர்ல், எங்கே போனீர்கள்? அல்லாஹ் நாளை மறுமையிலே கியாமத்திலே உலகம் அழிக்கப்பட்ட பிறகு அல்லாஹ் சூளுரைப்பான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். ஐன மலிக்குல் முல்க், நான் தான் இந்த உலகத்தின் அரசன், நான் தான் இந்த உலகத்தினுடைய பேரரசன், நான் தான் இந்த உலகத்தினுடைய மன்னன் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்த அந்த மன்னர்களும் அரசர்களும் எங்கே போனீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே கேட்பான். லிமனில் முல்குல் யௌம் லில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார். அந்த நாளை மறுமையினுடைய அந்த உலகத்தினுடைய அதிகாரம், ஆட்சி, அத்தனை விதமான வல்லமையும் அல்லாஹ் ஒருவனிடத்தில் தான் இருக்கும். அவன்தான் நித்திய ஜீவனாக நிலையானவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்திலே நாம் காணக்கூடிய அத்தனையும் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் ضعஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி ضعஃபின் குவா. இந்த உலகத்திலே பலகீனமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு நாள் பலம் பெறும். எதெல்லாம் உலகத்திலே பலகீனமாக இருந்து கொண்டிருக்கின்றதோ, சக்தியற்றதாக இருந்து கொண்டிருக்கின்றதோ, ஒரு நாள் அவைகள் எல்லாம் இந்த உலகத்திலே பலம் பெறக்கூடியதாக ஆகிவிடும், சக்தி பெற்றதாக ஆகிவிடும். சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் ضعஃபன் வ ஷைபா. எதெல்லாம் இந்த உலகத்திலே சக்தி பெற்றதாக பலம் வாய்ந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றதோ அவைகளெல்லாம் ஒரு நாள் பலகீனம் அடைந்து விடும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. மனிதன் ஆரம்பத்திலே பலகீனமான படைப்பாக இருந்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சுட்டி காட்டுகின்றான். மனிதன் உலகத்திலே வரக்கூடிய தருணத்திலே எதுவும் விளங்காதவனாக, வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாயினுடைய கருவறையிலிருந்து வெளிவரக்கூடிய தருணத்திலே லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்குமுஸ் ஸமஅ வல் அப்ஸார வல் அஃஇதா, எதுவும் தெரியாதவனாக, எதை பற்றியும் அறிவு இல்லாதவனாகத்தான் இந்த உலகத்திற்கு பலஹீனமான நிலையிலே வந்தான். எனவே ஆரம்பம் பலஹீனம், அதற்கு பிறகு ஒரு பலமான பருவம், வாலிப பருவம். அந்த வாலிப பருவத்திற்கு பிறகு ஒரு பலஹீனமான பருவம், அது வயோதிகத்தின் பருவம். அதை தான் அல்லாஹ் தன்னுடைய திருமலை சுட்டி காட்டுகின்றான். உலகத்திலே ஒவ்வொரு பலகீனமான நிலையும் ஒரு நாள் பலம் பெறும், ஒவ்வொரு பலமும் ஒரு நாள் பலகீனம் அடையும். இந்த நிலைகள் இந்த உலகத்திலே மாறிக்கொண்டே இருக்கும்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தினுடைய யதார்த்தம் சத்தியத்தை நாம் விளங்க வேண்டும். காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கும். எதை இந்த உலகத்திலே நாம் காணுகின்றோமோ அது எதுவும் இந்த உலகத்திலே நிரந்தரம் கிடையாது. உலகத்திலே ஒவ்வொரு கால நிலைகளும், ஒவ்வொரு எளிய வலிய நிலைகளும், ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசங்கள் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது. ஒரு நாள் அல்ல ஒரு நாள் அத்தனையும் மாறக்கூடியதாக தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அரசன் ஆண்டி ஆவான், ஆண்டி அரசனாக கூடியவனாக இருக்கின்றான். ஏழை பணக்காரனாவான், பணக்காரன் ஒரு நாள் ஏழையாகி போவான். வெற்றி தோல்விகள் மாற்றம் ஏற்படும், இன்பம் துன்பங்கள் இது எல்லாம் இந்த உலகத்திலே மாறிக்கொண்டுதான் இருக்கும். இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே அல்லாஹ் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் எது என்பதாக சொன்னால், உலகத்திலே எதுவும் நிரந்தரம் கிடையாது, அல்லாஹ் ஒருவன் தான் நிரந்தரம். எனவே அவன் பக்கம் நாம் ருஜூ ஆக வேண்டும், அவன் பக்கம் நம்முடைய கவனங்களை நாம் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நமக்கு முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. பார்க்கக்கூடிய அத்தனை காட்சிகளும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுதே, நபி அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கும் பொழுதே இந்த உலகத்திலே சஹாபாக்கள் தோல்வியை சந்தித்தார்கள். நாம் இதை மறந்து விடக்கூடாது. குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பத்ரிலே இஸ்லாத்துக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான், உஹதிலே முஸ்லிம் சமுதாயம் தோல்வியை சந்தித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வார்த்தைக்கு மாறு செய்ததின் காரணமாக மிகப்பெரிய இழப்பை இந்த சமூகம் சந்தித்தது. நபி அவர்கள் இருக்கும் பொழுதே இந்த உம்மத் தோற்று போனது. இது யதார்த்தம், இதை நாம விளங்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தினுடைய இயற்கை நியதியாக இப்படிதான் வைத்திருக்கின்றான். வெற்றி தோல்வி என்பது இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. இன்பம் துன்பம் என்பது இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. வறுமை வசதி என்பதும் இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. இது எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இருந்த காலத்திலே, சஹாபாக்களோடு வாழ்ந்த காலத்திலே இந்த உலகத்தில் இந்த உம்மத் தோல்வியை சந்தித்தது அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்ததின் காரணமாக. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே அல்லாஹ் அந்த தோல்வியை பற்றி தன்னுடைய திருமறையில சுட்டி காட்டுகின்றான். யம்சஸ்கும் கரஹன் ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹும் மிஸ்லு. இன்னைக்கு உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, நீங்க தோற்று போய் இருக்கிறீர்கள், உங்களுடைய உள்ளமும் உடலும் இந்த இடத்திலே புண்பட்டிருக்கின்றது. பத்ருடைய யுத்த களத்திலே முஸ்லிம்களுடைய தோல்விக்கு பிறகு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகின்றான். யம்சஸ்கும் கரஹன் ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹும் மிஸ்லு. இன்னைக்கு உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கின்றது, உங்களுடைய உடலும் உள்ளமும் புண்பட்டு போய் இருக்கின்றது. இது போன்றுதான் எதிரிகளுக்கு பத்ரிலே ஏற்பட்டது. அவர்களுக்கும் இது போன்று காயங்கள் ஏற்பட்டது. அவர்களும் இது போன்று தோல்வியை பத்ரிலே சந்தித்தார்கள். வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். இது போன்ற வெற்றி தோல்விகளை மனிதர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தான் மாறி மாறி வர செய்கின்றான். இது உலகத்தினுடைய யதார்த்தம். முஸ்லிம்கள் ஒரு கட்டத்திலே பத்ரில் குறைந்த எண்ணிக்கையிலே வெற்றி கொண்டார்கள். உஹதிலே பெரும் கொண்ட படையாக இருந்த போதிலும் தோல்வியை சந்தித்தார்கள். வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். இப்படிப்பட்ட வெற்றி தோல்விகளை, ஏற்ற தாழ்வுகளை அல்லாஹ் தான் மனிதர்களுக்கு மத்தியிலே திரும்ப திரும்ப மாறி மாறி அதை வர செய்கிறான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சுட்டி காட்டுகின்றான். அவலம் அஸாபத்துக்கும் முஸீபத்துன் கத் அஸபத்தும் மிஸ்லைஹா. உஹதிலே ஒரு துன்பம் உங்களுக்கு வந்தது என்பதாக சொன்னால் அதைவிட இரண்டு மடங்கு துன்பத்தை எதிரிகள் பத்ரிலே சந்தித்தார்கள். அல்லாஹ் முஸ்லிம்களுடைய உள்ளத்தை பண்படுத்துகின்றான். இந்த வெற்றி தோல்விகள், ஏற்ற தாழ்வுகள் எல்லாம் இந்த உலகத்தினுடைய யதார்த்தம், நியதி. இது இப்படித்தான். ஈமான் கொண்ட மக்கள், ஈமான் அல்லாத மக்கள் என்ற பாகுபாடுகள் இல்லாமல் வெற்றி தோல்விகள் என்பது மாறிக்கொண்டுதான் இருக்கும். உஹதிலே உங்களுக்கு ஒரு பங்கு காயம், ஒரு பங்கு துன்பம் ஏற்பட்டிருக்கின்றதாக சொன்னா அதை விட இரண்டு மடங்கு துன்பமும் காயமும் இழப்பும் உங்களுடைய எதிரிகள் பத்ரிலே சந்தித்தார்கள். எனவே இது இயற்கை நியதி என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சுட்டி காட்டுகின்றான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தினுடைய காட்சிகள், நிலைகள் அது நிலையானது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அது மாறக்கூடியதாக தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நிலையானவன் என்பதை நம்முடைய உள்ளங்களில் நாம் நிலைப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புனிதமான பூமி காபத்துல்லா, மக்காமா நகரம், அந்த முழு மாநகரம், முழு பூமியும் மிக சிறப்புக்குரியதாக, அற்புதங்கள் நிறைந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. துவாக்களினுடைய பிரதேசம். அந்த பூமியிலே கால் வைத்ததிலிருந்து ஒவ்வொரு அடியும் துவாக்கள் கபுலாகக்கூடிய இடம். அந்த அளவுக்கு ஒரு பாக்கியம் நிறைந்த பூமி தான் புனிதமான மக்காவாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே, புனித மக்கா காபத்துல்லா, அதை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனையும் பேர் அதிசயங்கள். அந்த அதிசயங்களின் வரிசையிலே காபத்துல்லாவினுடைய சாவி அதுவும் பேர் அதிசயம். காபத்துல்லா அதனுடைய கதவுகள், அந்த கதவுகளை திறக்க இருக்கக்கூடிய அந்த சாவி, காபத்துல்லா உள்ளே பூட பூட்டப்பட்டிருக்கின்றது. வெளியே அந்த கருப்பு சுவர் அது காபாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. உள்பகுதி பூட்டப்பட்டிருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் அவைகள் திறக்கப்படும், உள்ளே போய் முக்கியமான நபர்கள் தொழுது விட்டு வருவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாக அந்த காபத்துல்லாவினுடைய சாவி உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் அந்த காபத்துல்லாவுடைய சாவி அவரிடத்தில் இருக்கின்றது. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கான அந்த தருணம், அல்லாஹ்வுடைய உத்தரவுடைய பெயரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவை நோக்கி புறப்படக்கூடிய அந்த தருணத்திலே கடைசியாக காபத்துல்லாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனார். காபத்துல்லாவினுடைய கதவுகள் பூட்டப்பட்டு இருந்தது. உஸ்மான் பின் தல்ஹா அவரிடத்தில் தான் அதனுடைய சாவி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து, நீங்கள் இந்த காபாவை அதனுடைய உள்புறத்தை திறந்து விடுங்கள், நான் இரண்டு ரக்காய் தொழுது கொள்ள வேண்டும். என் அல்லாஹ்வுடைய உத்தரவு, நான் மதீனாவை நோக்கி நான் புறப்பட ஆரம்பிச்சேன். ஹிஜ்ரத் ஹிஜ்ரத்தின் மீது விதியாக்கப்பட்டு விட்டது. திரும்ப இந்த காபாவுக்கு, இந்த மக்கமா நகரத்திற்கு நான் வருவேனா என்பது எனக்கு தெரியாது, அல்லாஹ் தான் அறிந்தவனாக இருக்கான். எனவே இறுதி கட்டமாக என்னுடைய வாழ்க்கையிலே இந்த காபத்துல்லாவுக்குள்ளே போய் நான் இரண்டு ரக்காய் தொழுவதற்கு விரும்பப்படுகின்றேன், ஆசைப்படுகிறேன். உஸ்மான் பின் தல்ஹா, இந்த காபாவை, இதனுடைய வாசலை திறந்து விடுங்கள், உள்ளே போறேன்னு சொன்னார். அவர் மறுத்துட்டார். உங்களுக்கு எந்த விதத்திலும் என்னால் உடன்பட முடியாது, நீங்க தொழுகணும்னு நினைச்சா வெளியில நின்று தொழுதுட்டு போங்க, காபத்துல்லாவை நான் திறக்க மாட்டேன். நபி அவங்க எவ்வளவோ வற்புறுத்தி கேட்டுப்பட்டார்கள். இறுதி வரைக்கும் அவர் மனம் இறங்கவே இல்லை, என்னால திறக்க முடியாது என்பதாகவே சொல்லிட்டார். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், யா உஸ்மான் லஅல்லக சதர ஹாதல் மிஃப்தாஹ், இன்னைக்கு இந்த காபத்துல்லாவினுடைய சாவி உன்னுடைய கரத்தில் இருக்கலாம், ஆனால் யௌமன் பியதிஹி அல்லாஹு ஹைசு ஷிஅத, ஒரு நாள் வரும் இந்த காபத்துல்லாவினுடைய இந்த திறவுகோல், இந்த மிஃப்தாஹ், இந்த சாவி என்னுடைய கரத்துக்கு வரும் என்பதாக சொன்னார். அதை கேட்டுட்டு அவர் ஒரு ஏளன பார்வையை நபி அவர்களை பார்த்தார். ஏன்னா மக்காவில வாழ்வதற்கு வழி இல்லாமல் மக்கமா நகரம் சொந்த பூமி சொந்த மக்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகதியாக மக்காவிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஓ உஸ்மான், இந்த காபத்துல்லாவுடைய சாவி ஒரு நாள் என்னுடைய கையில் இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மக்காவினுடைய ஆட்சி என் கையில் இருக்கும் என்பதை நபி அவங்க சொல்றாங்க. அதை கேட்டுட்டு தான் இங்க வாழ்வதற்கு வழி இல்லாமல் அகதியாக வெளியாகக்கூடிய நீங்கள் ஒரு நாள் இந்த நாட்டினுடைய இந்த மக்காவினுடைய ஆட்சியாளராக எப்படி இருக்க முடியும் என்பதாக ஏளன பார்வையை பார்த்து சிரித்து விட்டு அவர் சொன்னார், லகத் ஹலக்த குரைஷ், அப்படி ஒன்று மட்டும் நடந்துடுச்சுன்னு சொன்னா, நீங்க சொல்வதை போல இந்த காபாவினுடைய சாவி உங்களுடைய கரத்துக்கு வந்துருச்சுன்னு சொன்னா லகத் ஹலக்த குரைஷ், அது குரைஷிகளினுடைய அழிவுக்குரிய நாளாக இருக்கும், அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியவே நின்று இரண்டு ரக்காய் தொழுதுட்டு காபாவை, புனித மக்காவை பிரிய மனம் இல்லாமல் காபத்துல்லாவை பார்த்த வண்ணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னோக்கியவர்களாக எட்டுகளை வைத்து நகர்ந்து போய் திரும்பி நடக்காமல் காபத்துல்லாவை பார்த்து எட்டுகளை பின்னாடி வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டே கண்ணீர் விட்டவர்களாக போய் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ஆயத்தை இறக்குகின்றான், இன்னல்லதி ஃபர்ல அலைக்கல் குர்ஆன் லராதுக இலா மஆ. யா ரசூலுல்லாஹ், நீங்க கவலைப்படாதீங்க, இன்னைக்கு இந்த காபத்துல்லாவுக்குள்ள உங்களை மக்கள் விடாமல் இருக்கலாம், இந்த மக்கமா நகரத்தை விட்டு உங்களை இந்த மக்கள் துரத்தி அடிக்கலாம், நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இன்னல்லதி ஃபர்ல அலைக்கல் குர்ஆன் லராதுக இலா மஆத், ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியோடு இந்த பூமிக்குள் உங்களை மீண்டும் நாம் திருப்பி கொண்டு வருவோம், நீங்கள் நிம்மதியாக செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைக்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி தங்களுடைய முகத்தை திருப்பி நடக்க ஆரம்பித்தார்கள். வரலாறுகளில் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, ஃபத்ஹ் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மக்காவை வெற்றி கொண்டார்கள். காபத்துல்லாஹ்வுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க.
காபத்துல்லாவுடைய சாவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒப்படைக்கப்பட்டுச்சு. எனவே இந்த நேரத்துல எல்லா சஹாபாக்களும் பார்த்தாங்க, காபத்துல்லாவுடைய சாவி நபியிடத்துல இருக்கு. எனவே இனி இந்த பொறுப்பை, காபத்துல்லாவை, இதனுடைய கதவுகள், இந்த பரக்கத்தான இந்த சாவியை, இதை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை நபி அவங்க யாரிடத்துல ஒப்படைக்க போறாங்க? ஏன்னா நபியிடத்துல பொறுப்பு வந்துடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய அரசனாக ஆகிட்டாங்க. எனவே இனி அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. எனவே இந்த காபாவை, இதனுடைய சாவியை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு யாரிடத்துல நபி அவங்க கொடுக்க போறாங்க? ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் நபியிடத்துல கேட்டேன், யா ரசூலல்லாஹ், இந்த சாவியை என்கிட்ட கொடுத்துருங்க, எங்களுடைய சந்ததிகள், எங்களுடைய வம்சம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதை நாங்கள் நல்ல முறையில பராமரித்து வருகிறோம், எங்களிடத்துல கொடுங்கள். பல சஹாபாக்கள் நபியிடத்துல கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடு முழு குழும்பி இருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில கேட்டாங்க, எங்கே உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா, எங்கே அந்த உஸ்மான்? நான் ஒரு நாள் இந்த காபத்துல்லாவுக்குள்ளே உள்ளே போய் தொழுகணும் சொல்லி அனுமதி கேட்ட தருணத்திலே எனக்கு திறந்து விடுவதற்கு மறுத்த அந்த உஸ்மான் பின் தல்ஹா எங்கே? அவர் அழைத்து வரப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க நிக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மானை பார்த்து சொன்னாங்க, யா உஸ்மான், நான் அன்று ஒரு நாள் சொன்னேனே, நீங்கள் மறந்து விட்டீர்களா? உங்களுக்கு நினைவு இருக்கின்றதா? இந்த காபாவினுடைய சாவி ஒரு நாள் என்னுடைய கையில் இருக்கும், நீங்கள் எனக்கு கீழே நின்று கொண்டிருப்பீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹுக்கு மேல நிற்கிறாங்க. அதற்கு சுவர்கள் மிக உயர், ஏழு அடி உயரம் மிக்கதாக இருந்து கொண்டிருக்கின்றது. உயரமான இடத்திலே நபியினுடைய கரத்திலே காபாவினுடைய சாவி, கீழே உஸ்மான் பின் தல்ஹா நின்று கொண்டிருக்கிறார். நபி அவங்க அவரை பார்த்து கேட்டாங்க, ஓ உஸ்மான், இப்ப சொல்லுங்க, இந்த காபாவினுடைய சாவி என்னிடத்தில் இருக்கு, நான் எப்படி நடந்து கொள்வேன் என்பதாக சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? அப்ப அந்த உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், எனவே நீதமாக இரக்கத்தோடு நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்பதை நான் விரும்புகின்றேன். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சாவியை உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவருடைய கையில கொடுத்தாங்க. இந்த உஸ்மான், இதை பிடியுங்கள், நீங்கள் தான் இதனுடைய பொறுப்பாளி, நீங்கள் மட்டுமல்ல சந்ததி சந்ததியாக இந்த காபாவினுடைய சாவி உங்களுடைய வம்சத்திடத்தில் தான் இருக்கும், எனவே நீங்களே பராமரியுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவரிடத்துல சாவியை கொடுத்தாங்க. அந்த இடத்திலேயே ஃபகுல்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லி உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புனித மக்கமா நகரத்தினுடைய பேர் அற்புதங்களில் இதுவும் ஒன்று. நபி அவர்கள் அன்று உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கரத்தில் சாவியை கொடுத்துட்டு சொன்னாங்க, உஸ்மான், இந்த சாவி உங்களிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது, இதனுடைய பராமரிப்பு, இதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு கியாமத்து வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் தான் இருக்கும் என்பதை நபி அவங்க சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையிலே மக்காவினுடைய ஆட்சி அதிகாரங்கள், பல குடும்பங்களுக்கு கைமாறி இருக்கின்றது. மக்காவை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசர்கள், மன்னர்கள், பலவிதமான நிலைகளில் அரசாட்சி செய்யக்கூடியவர்கள் பல குடும்பங்கள் ஆட்சிகளில் மாறி மாறி வந்திருக்கின்றார்கள். ஆனால் நபியினுடைய காலத்திலிருந்து எப்போது நபி அவர்கள் உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் அந்த சாவியை கொடுத்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த சாவியை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு கண்ணியமான முறையில் அந்த குடும்பத்திடத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது நபியினுடைய வாக்குறுதி. அன்றிலிருந்து அல்லாஹ் இன்று வரைக்கும் பாதுகாத்திருக்கின்றான். கியாமத் வரைக்கும் அதனுடைய பொறுப்பு அந்த குடும்பத்தில் தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தி காண்பித்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் சொல்ல வந்த விஷயம், காலங்கள் மாறும், காட்சிகளும் மாறும், மனிதனுடைய வாழ்க்கையில நிலைகளும் மாறும். ஒரு நாள் உஸ்மான் பின் தல்ஹா அவர் உயர்ந்த இடத்துல இருந்தால் சாவி பொறுப்பும் அவரிடத்தில் இருந்தது. ஆனால் அவர் தர மறுத்து விட்டார். நபி அவங்க அப்போதே சொன்னாங்க, இது நிரந்தரம் அல்ல உஸ்மான், ஒரு நாள் இந்த சாவி என்கிட்ட வரும்னு சொன்னாங்க. ஆனால் அவர் நம்பல. ஆனால் நபி அவங்க சொன்னதை போல நபியினுடைய கரத்துல சாவி வந்தது. எனவே இதுதான் உலகத்தினுடைய இயற்கை நியதி. இந்த உலகத்திலே வெற்றி தோல்விகள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஆட்சி அதிகாரங்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஏழ்மை வசதி வாய்ப்புகள் என்பதும் மாறிக்கொண்டுதான் இருக்கும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமே கிடையாது. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி வந்த ஒட்டகங்கள்ல ஒரு ஒட்டகத்தினுடைய பெயர் அல்பா. அல்பா என்பதாக சொல்லி ஒரு ஒட்டகம், நபியினுடைய ஒட்டகம், நல்ல திடாகத்தரமாக வேகமாக பயணிக்கக்கூடிய ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை இதுவரைக்கும் யாருமே ஜெயிச்சது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒட்டகத்துல பயணிச்சாங்க என்பதாக சொன்னா அவர்களுடைய ஒட்டகம் தான் முந்தி கொண்டு செல்லும், மற்ற எல்லா ஒட்டகங்களும் பின்தாங்கிவிடும். ஒரு கட்டத்துல இதற்கு மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் பின்தாங்கியது. ஒரு சாதாரணமான ஒரு கிராமத்து வாச ஏழையினுடைய ஒட்டகம் நபியினுடைய அந்த அல்பா ஒட்டகத்தை முந்தி சென்று விட்டது. சஹாபாக்களுக்கு பெரிய வருத்தம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை இதுவரைக்கும் யாருமே ஜெயிச்சதில்லை. அவங்களுடைய ஒட்டகத்தை ஜெயிச்சு முந்தி எந்த ஒட்டகமும் போனதில்லை. ஆனா இந்த தருணத்துல ஒரு சாதாரணமான ஏழை விவசாயி கிராமத்து வாசியினுடைய ஒட்டகம் நபியினுடைய அல்பா அந்த ஒட்டகத்தை முந்தி ஜெயித்து விட்டதே, அது வென்று விட்டதே, நபியினுடைய ஒட்டகம் தோல்வியை சந்திச்சிருச்சே. சஹாபாக்கள் பெரும் வருத்தத்தில் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இதுதான் சத்தியம், இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். இந்த உலகத்தில் எதெல்லாம் உயர்ந்து போகின்றதோ அதையெல்லாம் தாழ்த்தும் வல்லோன் வலிமை அல்லாஹ் ஒருவனிடத்திலே இருக்கின்றது. அது அல்லாஹ்வுடைய நியதி. எதெல்லாம் மேலோங்குகின்றதோ அதையெல்லாம் ஒரு நாள் அல்லாஹ் வீழ்த்தி விடுவான். எதெல்லாம் ஓங்குகின்றதோ அதெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த உலகத்திலே வீழ்ச்சி அடையும். இது உலகத்தினுடைய நியதி. அதைத்தான் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு படம் காட்டியிருக்கின்றான். எனவே வெற்றி என்பது அது நிரந்தரமாக ஒரே புறத்திலே போய் சாகாது.
தோல்வி என்பதும் நிரந்தரமாக ஒரே இடத்திலே போய் தஞ்சமடையாது. வெற்றி தோல்விகள் மாறும். ஆண்டியும் அரசனாவான், அரசனும் ஆண்டி ஆவான், ஏழையும் பணக்காரன் ஆவான், பணக்காரனும் ஏழை ஆவான். வெற்றியும் தோல்வியும் மாறும், இன்பமும் துன்பமும் மாறும். உலகத்திலே எந்த நிலைகளும் நிரந்தரம் கிடையாது. உலகத்திலே நாம் காணும் அத்தனை காட்சிகளும் மாறிக்கொண்டுதான் இருக்கும். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நிலையானவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகவே நம்முடைய ஈமானும் நிலையாக இருக்கும். எனவே அல்லாஹ் அதை தான் உணர்த்துகின்றான். இந்த உலகத்திலே எந்த விஷயமும் நிரந்தரம் கிடையாது. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நிலையானவனாக இருந்து கொண்டிருக்கான். அவன் மீது உண்டான அந்த ஈமான், அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு நம்மிடத்தில் உறுதியாக இருக்கோ அல்லாஹ்வுடைய உதவியும் நிச்சயமாக நமக்கு வரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எனவே நம்முடைய ஈமான் அமல்கள் இந்த குழப்பமான சூழ்நிலையிலே, நெருக்கடியான நிலைகளிலே நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் நம்முடைய அமல்கள் சரியாகணும், நம்முடைய தொடர்புகள் சரியாகணும், நம்முடைய ஈமான் நம்பிக்கை என்ன ஆனாலும் எப்படிப்பட்ட நெருக்கடிகளை நாம் சந்தித்தாலும் நம்முடைய ஈமான் இஸ்லாத்தை நாம் எந்த விதத்திலுமே இழந்திடக்கூடாது. நம்முடைய ஷரியத் சுன்னத்தை எந்த விதத்திலுமே நாம் விட்டுவிடக்கூடாது. உலகத்தினுடைய கலாச்சார போக்குகள் மாறலாம், உலகத்தினுடைய பழக்க வழக்கங்கள் மாறி போகலாம். ஆனால் நம்முடைய பழக்க வழக்கம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்க வழக்கம். நம்முடைய பழக்க வழக்கம் இன்றைய உலகத்தார்களுடைய பழக்க வழக்கம் அல்ல. நபி அவங்க என்ன சுன்னத்தை கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த சுன்னத்தில் தான் அல்லாஹ் நமக்கு வெற்றியை வச்சிருக்கான். கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகவே இதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருள் புரிவானாக. எல்லா நிலைகளிலும், எல்லா காலங்களிலும், எல்லா நெருக்கடிகளிலும் ஈமானிலே நிலைத்து வாழக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. உலகம் முழுவதும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அமைதியான சூழல்களை ஏற்படுத்தி அருள் புரிவானாக. போர் பதற்றங்களை அல்லாஹ் தனித்து அருள் புரிவானாக. மக்களுக்கு அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமான வாழ்க்கையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அளித்து அருள் புரிவானாக. வ ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.